தான் எம்பியாக தேர்வானால் பொதுமக்களின் தேவை அறிந்து அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுவேன் என அரக்கோணம் தொகுதி அதிமுக வேட்பாளர் A.L.விஜயன் தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற தேர்தல் ராணிப்பேட்டையில் அதிமுக மாவட்ட கழக செயலாளர் SM Sukumar தலைமையில் தாமரைப்பாக்கம், வளையாத்தூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அரக்கோணம் தொகுதி அதிமுக வேட்பாளர் A.L.விஜயன் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். தொடர்ந்து வீதி வீதியாக நடந்து சென்றும் திறந்த நிலை வாகனத்தில் நின்றவாறும் A.L.விஜயன் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பேசியவர், தற்போது அரக்கோணம் தொகுதி எம்பியாக உள்ள ஜெகத்ரட்சகன் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே பூக்கும் பூ என விமர்சித்தார். மேலும் ஜெகத்ரட்சகன் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே தொகுதிக்கு வருவதாக குற்றம் சாட்டிய A.L.விஜயன், அரக்கோணம் மக்கள் தன்னை வெற்றி பெற செய்தால் தொகுதியின் அடிப்படை தேவைகளை அறிந்து செயல்படுவேன் என உறுதியளித்தார்.